வணக்கம் நண்பா, நான் தான் முஸ்லீம் K G P gaming Tamil channel. So இன்னைக்குள்ள வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, டிராகன் வந்திருக்குங்க. அதாவது ஜீரோ எழுநூத்தி ஒன்று தான் நினைக்கிறேன். அந்த டிராகனை அதாவது வர வச்சுட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிப்போம், சரிங்களா? ஜீரோ, ஐயோ எத்தனை போட்டேன், ஜீரோ எழுநூத்தி ஒன்னா ஆ வந்துட்டுங்க. இங்க பாருங்க, இந்த டிராகன்ல என்ன ஒரு ஹைலைட்னா, இதுல ஒரு லேடிஸ் உட்காந்துருக்காங்க. இது என்ன கொஞ்சம் புதுசா இருக்கு, லேடிஸ்லாம் உட்காந்துருக்காங்க அப்படின்னு இருக்கும். சரி, இது ஒரு கார் மாதிரி ஏறி உட்கார்றது பாருங்க, எப்படி இருங்க. சரி போமா, என்ன போக மாட்டேங்கி. ஏய் ஆ போயிட்டு பறக்குது. வீடியோ பார்க்குறோம், லைக் பண்ணா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்புறம் தான் போட வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நம்ம எங்க போகலாம் அப்படின்னா ரெவல்யூஷன் போவோமா? ரெவல்யூஷன் போவோம். வேகமா போடா, வேகமா போடா கேஜிஎம்பி. ஸோ இதுல வந்து எப்படின்னா, அந்த கேர்ள்ஸ் வந்து இதுல இருக்கிற மாதிரி, அதாவது இந்த டிராகன்ல, அவ்வளவுதான். நல்லா உயரமான இடத்துக்கு போமா, மேலே போவோம். உயரமா போவாதா, இடிக்க தான் செய்யும், இடிக்கிறது பாருங்க. சரி, இப்ப டிராகன் வந்து கொல்ற மாதிரி உண்டா எப்படின்னு தெரியல. இதுல போய் இறக்கும். ஏ மண்டை தெரிச்சிட்டான். ஐயோ மெதுவா எந்திரிடாடே. எங்க அந்த டிராகனை? இந்த டிராகனை கொ கொல்ல முடியுமா பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் நம்ம அதை செக் பண்ணி பார்ப்போம். ஆஹா, கொல்ல முடியல. சாவாத டிராகனு, பரவாயில்லையேங்க, நல்லா தான் இருக்கு. சரி ஓகே, இதுல நம்ம வேற ஏதாவது கண்டென்ட் யூஸ் பண்ணுவோமா? சரி, டிராகன் அதில் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து சிலிண்டரை எல்லாத்தையும் கொண்டு வருமா? வேண்டாம், சிலிண்டர்னா ஒரே கண்டென்ட் ஆயிடும். இல்லை ஒரே அந்த கண்டென்ட்டா போட்ட மாதிரி இருக்கும். வேற என்ன கண்டென்ட் போடலாம் இதுல? சிலிண்டரை போட்டு காரை போட்டு, சரி டிராகன் எடுத்துட்டு வேணா சுத்துவோம். வேற என்னென்ன இடம் இருக்குன்னு போய் பார்த்து சுத்திடுவோமா? ஆ ஓகே பார்ப்போம். இல்லை வேகமா போடா. வீடியோ பார்க்குறோம், லைக் பண்ணா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? எப்படி போகுது ட்ரெயின்? என்ன வருதுடா இங்க? ட்ரெயின் பறக்கிறது நல்லா இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ம் வேற என்ன இருக்கு? தண்ணி கிண்ணி எல்லாரும் போதா? டேய் திரும்புங்கடா. இவ்வளோ உயரம் இருந்தானா என்னன்னு உயரம் இருக்கா? டக்கு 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 டக்குன்னு போகும். பறக்கிறத பாருங்க, எங்க பறக்குது?
வந்தாச்சு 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 வந்தாச்சு. என்ன இது பண்ணிட்டு இருக்கோம்? வேற இது உயரமான இது, இந்த உயரமானதுல இருந்து இறங்குமாங்க? ஏதாவது காரோட இறங்கும். சரி கொஞ்சம் மேலே ஏறணும். ஐயோ ஏய் கொஞ்சம் பின்னாடி வாடா. ஐயோ மேலே ஏறணும். என்ன நவள மாட்டேங்கிங்க, என்ன இறங்க மாட்டேங்கி, தள்ளி போக மாட்டேங்கி. என்னங்க இது தள்ளியே போக மாட்டேங்கி. ஐயோ இறங்கு. சரி இறங்குவோம் இறங்குவோம், மெதுவா இறங்குவோம் மெதுவா இறங்குவோம், மெதுவா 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 இறங்குவோம். டக்குன்னு இறங்கியாச்சு. டக்கு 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 டக்குன்னு இறங்குடா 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 இறங்குடா, மெதுவா இறங்குடா, மெதுவா மெதுவா இறங்குடா, மெதுவா. ஆ மேல இருந்து குதிக்கலான்னு பார்த்தா இது கீழே குதிச்சிரும். அடே அப்படியே இதாச்சு. இதை சரி இந்த பக்கம் போவோம். வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெளில கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போகிற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டீஸ் வரும். வேற ஏதாவது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதில் என்ன வருது? இதில் ஒன்றும் கிடையாது. சரி இந்த காரில் ஏறு இறங்கியாச்சு. டக்குன்னு போ, வேகமாக போடா, டேய் டேய் வேகமாக போடா வேகமாக போடா வேகமாக போடா வேகமாக போடா வே ம் இப்போ இந்த உச்சிக்கு போகணும். இப்போ அந்த டிராகனை வர வச்சு மேலே உச்சிக்கு போய் நம்ம இந்த காரை ரைஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஜீரோ எழுநூத்தி ஒன்று தானே? ஐயோ எழுநூத்தி ஒன்று. ஓகே எழுநூத்தி ஒன்று வந்துட்டு எடுத்துருவோம். டக்குன்னு டக்குன்னு போவோம் டக்குன்னு போவோம். ஏறா. ஆ இப்போ வந்துடும் இன்னைக்கு. மேலே மேலே வர்றா, மேலே மேலே ஆ மேலே ஏறு, மேலே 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 மேலே.
ஏதோடு இறங்குமா? இது ஏதோ ஏரியா மாதிரி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்றேன். Bye, see you, tata. Dragon content இதுதான் கெடுத்தோம். சரி, வேற ஏதாவது கண்டென்ட் கிடைச்சா நம்ம கண்டுபிடிக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு கண்டென்ட் எதுவும் கிடைக்கல. Okay, bye, see you, tata. Free ஃபயர்க்குள்ள இருக்கிற வீடு மாதிரியே இருக்கு பார்த்தீங்களா? Okay, bye, see you.